கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலே நம்ம எபேசியர் 3வது அதிகாரம் 20, 21 ஆகிய வசனத்தின் அடிப்படையிலே தியானிக்க போகிறோம். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய், மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி நமக்கு செய்ய வல்லவராகி அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக என்று பவுல் சொல்கிறார். நம்முடைய ஆண்டவர் நாம் நினைப்பதை பார்க்கிலும் வேண்டிக் கொள்வதை பார்க்கிலும் மிகவும் அதிகமாக நமக்கு தருகிறவராக இருக்கிறார். உதாரணத்துக்கு முதலாவது தாவீதை நாம் பார்க்கலாம். 1 சாமுவேல் 30வது அதிகாரத்திலே தாவீது தன்னுடைய குடும்பத்தாரை எல்லாம் இழந்து நிற்பார் சிக்லாக்குங்கிற இடத்துல. அப்போ தாவீது ஆண்டவரே, நான் இந்த இழந்த என்னுடையவைகளை மீட்டுக்கொள்ள போகலாமா, நான் அதை திருப்பிக் கொள்வேனா என்று கேட்பார். கர்த்தர் அனுமதி கொடுப்பார். கர்த்தர் அனுமதி கொடுத்து அவர் போய் யுத்தம் பண்ணி வேதம் சொல்லி எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் மட்டும் இல்லை, மிகவும் அதிகமாகவே அவர்களுக்கு அங்கே ஆண்டவர் கொள்ளைகளையும் உடைமைகளையும் கொடுத்தார். அதை தாவீது கடைசியில பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 30ல 26ல இருந்து கடைசி வரை படிச்சு பார்த்தோம்னா, தனக்கு அறிமுகமானவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கெல்லாம் 15 இடங்களுக்கு அவர் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாத பங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பார். அந்த அளவுக்கு ஆண்டவர் இழந்ததை மாத்திரம் தாவீதுக்கு கொடுக்காம இரட்டிப்பாக கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட எதையால் நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் அதை திருப்பி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். யாரோ உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நம்ம சோர்ந்து போயிருக்க வேண்டாம். தேவன் அந்த இழந்ததை பார்த்து நமக்கு ரெட்டிப்பாக கொடுத்தார். இந்த தாவீதுடைய ஒரு காரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் அதிகப்படியான நன்மை கிடைக்கும் போது அதை மற்றவங்களுக்கு கொடுக்கிறார். நாமும் அப்படியே கர்த்தர் நம்மை திரளாய் ஆசீர்வதிக்கும் போது நெகேமியா சொல்வது போல, கொழுமையானவைகளை புசியுங்கள், மதுரமானவைகளை குடியுங்கள், ஆனால் ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள் என்று சொல்லுகிற அந்த வேத வாக்கியத்தின்படி நாமும் கூட தேவை உள்ளவர்களுக்கு, சிறுமைப்பட்டவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, மிஷனரி பணிகளுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது கொடுப்போமானால் தேவனுடைய பார்வையிலே அது உகந்ததாக இருக்கும்.
தேவன் நாம் இழந்ததை மாத்திரமல்ல, இழந்ததற்கு பன்மடங்கு அதிகமாக நமக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இரண்டாவது, லூக்கா 15வது அதிகாரம் 17 முதல் வாசித்து பார்ப்போம்னு சொன்னால், கெட்ட குமாரனை குறித்து அங்கு வருகிறது. கெட்ட குமாரன் தன் இஷ்டம் போல வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்து சோர்ந்திருக்கும் போது மனதுக்குள்ளே அவன் தெளிவடைந்து, நான் என் தகப்பனிடத்துக்கு போவேன், அவரிடத்துல போய் நான் மன்னிப்பு கோருவேன், உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன், என்னை உம்முடைய குமாரனாக சேர்த்துக் கொள்ளாவிட்டாலும் உம்முடைய வீட்டு வேலைக்காரனை போல சேர்த்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வருவான். ஆனா அவனுக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா, அவன் எதிர்பார்த்ததை விட அங்க அதிகமான அன்பு அவனுக்கு கிடைத்தது. அவன் தூரத்துல வரும்போதே தகப்பன் அவனை கண்டு ஓடி அவனை அணைத்து கொண்டு அவனை வீட்டிலே சேர்த்து கொண்டு, வேதம் சொல்கிறது உயர்ந்த வஸ்திரங்களை கொடுத்து, தங்க மோதிரத்தை கொடுத்து, காலணிகளை கொடுத்து, ஒரு கொழுத்த கந்தை அடித்து பெரிய விருந்து பண்ணிட்டார். இது கெட்ட குமாரனை பொறுத்தவிட அவன் எதிர்பார்த்ததை பார்க்கிலும் அதிகமா இருந்தது. அவனுக்கே ஆச்சரியமா இருந்தது. தகப்பன் நம்மை சேர்த்துக் கொள்வாரோ சேர்த்துக்கொள்ள மாட்டாரோ என்று தயக்கத்துல வந்த அவனுக்கு அவ்வளவு ஒரு அன்பை தகப்பன் காண்பித்தார். நம்முடைய பரம தகப்பனும் அப்படிதான் நம்ம மீது அன்பா இருக்கிறார். நம்ம எதிர்பார்க்கிறதை விட, நாம் வேண்டிக் கொள்வதை விட, நாம் நினைப்பதை விட மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். எரேமியா 29:11 நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவு உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரிலே நான் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அது நன்மைக்கு ஏதுவான நினைவுகள் தான் என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவன் ஒருபோதும் தீங்கு செய்வதில்லை, அவர் தீங்கை அனுமதிப்பதும் இல்லை. அவர் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அன்றைக்கு நன்மை செய்கிறவரை சுற்றிட்டு இருந்த ஆண்டவர் இன்றைக்கும் அவர் நன்மை செய்கிறவரே இருக்கிறார். அவரை தேடுகிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் நம்முடைய வாழ்க்கையிலும் குறைபடாது. நீங்கள் எதிர்பார்க்கிறதை பார்க்கிலும், நீங்கள் இழந்ததை பார்க்கிலும் தேவன் பன்மடங்காக கொடுக்க வல்லவராக இருக்கிறார். மூன்றாவதாக லூக்கா 19 சகேயுவை குறித்து எழுதப்பட்டிருக்கு. சகேயுவை பொறுத்தளவில் அவன் நினைத்ததை விட அதிகமாக ஆண்டவர் அவனுக்கு கிரியை செய்தார். சகேயு கர்த்தரை குறித்து கேள்விப்பட்டு அவர் எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடி முன்னாக ஓடி ஒரு மரத்துல ஏறி அவரை பார்த்தாலே போதும் அப்படின்னு ரொம்ப மன விருப்பமா ஆண்டவரை பார்த்தான். கர்த்தரோ அவனை பேர் சொல்லி கூப்பிட்டு, கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டுல தங்கணும் அப்படின்ட்டார். அது எவ்வளவு பெரிய அவனுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் மிகுந்த சந்தோஷத்தையும் கொடுத்து, அவன் கர்த்தரை பார்த்தாலே போதும் அப்படின்னு சொன்னான். நான் சின்ன பிள்ளையா ஊர்ல கிராமத்துல படிக்கும்போதும் அப்போ 73 74 ஞாபகம் இல்லை, கருணாநிதி அவர்கள் வந்தாங்க ஊருக்கு, முதலமைச்சராக இருந்தார். இதே போல நான் மரத்துல ஏறி பார்த்தேன். அப்ப எனக்கு வேதம் தெரியாது, நான் கிறிஸ்தவன் அல்ல. யோசிச்சு பார்க்கிறேன், ஒரு மனுஷனை நான் அப்படி பார்த்தேன். ஆனா இங்கே தேவகுமாரனை ஆசையாய் பார்த்த சகேயு வீட்டுக்கு ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவரும் ஆபிரகாமுடைய பிள்ளையா இருக்கிறாரே. அவருடைய வாழ்க்கையே மாற்றி அமைத்தார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ராமலோடு அவரோட சம்பாஷணை பண்ணினார். என்ன ஆச்சரியம், தேவன் இவ்வளவு நல்லவராக இருக்கிறாரே என்று சகேயு தன் அநியாயமாய் சம்பாதித்த எல்லாவற்றையுமே அவன் நாளத்தனையா திருப்பி கொடுத்தான். தேவ பிரசன்னம் நம்ம வாழ்க்கையினுடைய பாவங்களை எல்லாம் உணரச் செய்து நம்மை திருந்த வைத்து விடும். தேவ பிரசன்னம் இறக்கும் போது அது மனுஷனை புது சிருஷ்டியாக மாற்றுவிடும். அதை நம்ம சகேயுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஒரே ஒரு ஆசை தான் அவனுக்குள்ள இருந்தது, அவரை பார்த்தா போதும்னு. ஆனா ஆண்டவர் அவன் வீட்டுல எவ்வளவு பேர் இயேசுவை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் வாழின்றதான் போய் சகேயு வீட்டிலே தங்கினார். நம்ம உள்ளத்திலே ஆண்டவர் தங்கியிருக்கிறார், நம்ம இல்லத்திலே ஆண்டவர் தங்கியிருக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய மகிமுள்ள ஆவியாகிய தேவன் நம் சிரசிலே எப்போதும் அமர்ந்திருக்கிறார். இந்த ஒரு பாக்கியம் நமக்கு மேன்மையாக நமக்கு கிடைத்த ஸ்லாக்கியமாக இருக்கிறது. அன்பானவர்களே, சகேயுவை பொறுத்தவரையில அவன் நினைப்பதற்கும் அதிகமாக, மிகவும் அதிகமாக கிரியை செய்தான். கெட்டகுமாரனை பொறுத்தவரையில அவன் எதிர்பார்த்ததுக்கு அதிகமாக தேவன் அவனுக்கு ஆச்சரியப்படத்தக்கதாக அவனுக்கு செய்தார். தாவீது ராஜாவை பொறுத்தளவுல இழந்ததை மாத்திரம் இல்லை, பன்மடங்காக பெற்றுக்கொண்டு 15 பேருக்கு அவர் பங்குகளை அனுப்பத்தக்கதாக கர்த்தர் அவருக்கு இரட்டிப்பாக திருப்பி கொடுத்தார். உங்களை எல்லாருக்கும் தெரிந்திருக்கிற சாலமோனை பாருங்க.
சாலமோன் சொப்பனத்துல ஆண்டவர் அவனுக்கு தரிசனமான போது நீ விரும்புவதை கேள் என்று சொல்கிறார். சாலமோன் சிறு பிள்ளையா இருந்தபடினாலே உம்முடைய ஜனங்களெல்லாம், இவ்வளவு பெரிய ஜனங்களை நான் நியாயந்திருக்கத்தக்கதாக எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்டான். ஆண்டவர் பார்வையில் அது மிகுந்த ஒரு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது. ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார், உன்னுடைய விண்ணப்பம் உகந்ததாய் இருக்கிறது, ஆகையினாலே நீ விரும்புவதை மாத்திரம் நான் கேட்க தராமல் நீ விரும்பாத ஐஸ்வர்யத்தை உனக்கு கொடுக்கிறேன், நீ விரும்பாத கணத்தை உனக்கு கொடுக்கிறேன், நீ கேட்ட ஞானத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன், உனக்கு மிகுந்த மனோ விருத்தியை தருகிறேன், அல்லாமலும் உனக்கு சமாதானத்தை கட்டெடுக்கிறேன் நினைச்சார். தாவீது ராஜா வாழ்க்கையிலே அவர் உபத்திரவங்களை கடந்து வந்தவர். அவர் வாழ்க்கையிலே ஒரே துன்பம். ஆனா சாலமோன் வாழ்க்கையிலே மிகுந்த சமாதானம். அவன் ராஜ்யம் எங்கும் சமாதானம். அவன் கேட்டது ஒண்ணுதான், ஆனா கேளாத அநேக விஷயங்களை ஆண்டவர் சாலமோனுக்கு கொடுத்தார். சாலமோனுக்கு மிகுந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். அவனை போல யாரும் வாழ்ந்ததில்லை. அவனுடைய ஞானத்துக்கு இணையாக எந்த மனுஷனுக்கும் இதுவரைக்கும் கிடைக்கல. கர்த்தர் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக நமக்கு தரக்கூடிய ஒரு அன்பு தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். சாலமோனுக்கு கொடுத்த தேவன் நமக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். யாக்கோபு கூட பாருங்க, அவர் பிரயாணப்பட்டு போகும்போது ஆண்டவர்கிட்ட கேட்கறது எனக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து இந்த இடத்துக்கு என்ன நீங்க சுகமா திரும்பி வர பண்ணினால் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணுவான். ஆனா வேதம் சொல்கிறது, உண்ண உணவும் உடை மட்டும்தானே அவர் கொடுத்தார். ஆதியாகமம் 32 அதிகாரத்துல 10வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, 2 பரிவாரங்களோடு திரும்ப வந்தார், திரளான ஆசீர்வாதத்தோடு வந்தார். மனைவி பிள்ளைகள் ஆடு மாடுகள் என்று திரண்ட ஆஸ்தியோடு வந்தார். அப்போ அவரே ஆச்சரியப்பட்டு சொல்வார், ஆண்டவரே, நான் இந்த யோர்தானை கடக்கும்போது ஒரு கோலும் தடியோடு தான் நான் கடந்து போனேன், இப்பொழுது இவ்வளவு நிறைவான பரிவாரத்தோடு நான் திரும்பி வருகிறேன். அடியேனுக்கு நீர் செய்த இந்த தயவுக்கு நான் எவ்வளவேனும் பாத்திரவானே அல்ல என்று ஆச்சரியப்பட்டார். நம்ம கூட நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னு சொன்னா, கர்த்தர் கடந்த காலங்களெல்லாம் எத்தனையா நம்மை ஆசீர்வதித்து நம்ம நினைப்பதற்கும் நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கிரியை செய்து குடும்பத்திலையும் சரி, ஊழியத்திலையும் சரி, பிள்ளைங்க வாழ்க்கையிலையும் சரி, ஆண்டவர் செய்த மேன்மையான ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை நினைத்து நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை துதிப்போம்.
இந்த வாய்ப்பை அடியனுக்கு கொடுத்த உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம்.